நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
சென்னையில் இன்று ஆபரண தங்கம் பவனுக்கு 520 ரூபாய் குறைந்து 54,300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கோவை தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலை மீது சிங்காநல்லூர், சூலூர் காவல் நிலையங்களில் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒண்டிப்புத்தூரில் 10 மணிக்கு மேல் பிரச்சாரம் மேற்கொண்டதாக அதிகாரிகள் கொடுத்த புகார் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அனுமதியின்றி கூடுதல், முறையற்ற தடுப்பு, வெடிபொருட்களை தவறாக கையாளுதல், பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்தல் ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இன்று திருநெல்வேலி மாவட்டம் வருகிறார். அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகஸ்தியர்பட்டியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார். மோடியின் வருகையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசாவை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாளை பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார். இதற்காக அவர் ஹெலிகாப்டர் மூலம் ஊட்டி வந்தார். அப்போது அவர் வந்த ஹெலிகாப்டரில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பறிமுதல் செய்தது தொடர்பான வழக்கில் நயினார் நாகேந்திரனுக்காக தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். முதலமைச்சர் திரும்ப திரும்ப பொய்யை பேசி உண்மையாக மாற்ற முயற்சிக்கிறார் என சேலம் ஆத்தூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆந்திராவில் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2 லட்சம் வரை விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும் என காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. ராஜஸ்தானில் லாரி மீது கார் மோதி தீப்பிடித்ததில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய நிலையில் டெல்லி இஸ்ரேல் இடையேயான விமான சேவையை ஏர் இந்தியா ரத்து செய்துள்ளது. காங்கோ நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 15 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 60 பேர் மாயமாகியுள்ளனர். அவர்களை மீட்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் 6 வாரம் போரை நிறுத்தினால் பிணை கைதிகளை விடுவிக்க தயார் என ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை 20 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தியது CSK. இந்த போட்டியில் டோனி ஹாட்ரிக் 6 விளாசினார். பத்திரனா 4 விக்கெட் கைப்பற்றி ஆட்டநாயகன் விருது வென்றார்.